ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கார்த்திகை தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை தீபத்தின் சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து அறிவியல் ரீதியாகவும் மக்களுடைய நலனுக்காகவும் கொண்டாடப்படுற விழாவில் ஒன்று தான் இந்த கார்த்திகை தீபம். மூன்று நாட்கள் இந்த தீப திருநாள் கொண்டாடப்படுது. யாருக்காக இந்த கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மீனவர் குடும்பத்தில் பிறந்த பார்வதி தேவிக்காக தான் இந்த கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படுது. முன்னோர்கள் காலத்தில் அறிவியல் ரீதியாகவும் மக்களின் நலனிற்காகவும் ஒவ்வொரு விழாவாக கொண்டாடப்படுது. அதில் ஒன்று தான் இந்த கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் குறித்து புராணங்கள் சொல்லும் பொழுது, மீனவர் குடும்பத்தில் பார்வதி தேவி பிறந்தாங்க. அப்போ பார்வதி தேவி மீன் போன்ற அழகிய கண்களோட பிறந்ததுனால கயல் கண்ணி அப்படின்னு அவருக்கு பெயர் சூட்டப்பட்டது. கயல் கண்ணி மீது ஆசைப்பட்ட சிவபெருமான் மீனவ இளைஞனாக மாறி அவரை மணந்து கொண்டார். சிவன் பார்வதியாக பர்வத பர்வதராஜனுக்கு தரிசனம் கொடுத்தனர். அதனால் மீனவர்களை பருதுவராஜ குலம் எனவும் அழைக்கப்படுவர். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த பண்டிகைகள் கொண்டாடப்படுது. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வர்றதுனால கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிற தீபம் தான் கார்த்திகை தீபம். கோவில்கள் மற்றும் இல்லங்களில் தீபங்கள் ஏற்றப்படும் இல்லத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுவது மிக சிறப்பு. கார்த்திகை தீப திருநாளில் சொக்கப்பனைக்கு நெருப்பு வைத்து சிவபெருமான் ஜோதி பிழம்பாக தோன்றியனால தான் கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு எல்லாருமே கொண்டாடிட்டு வரோம். ஜோதி பிழம்பாக தோன்றிய சிவன் எப்படி அப்படின்னு பார்த்துடலாம். விஷ்ணு பகவான், பிரம்மா இவங்களில் யார் பெரியவங்க அப்படின்னு சண்டையிட்ட பொழுது அந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் ஜோதி பிழம்பாக தோன்றிய தினத்தை தான் கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்படுறோம். கார்த்திகை தீபத்தை மூன்று தினங்களாக கொண்டாடப்படுது. அதில் முதலாவதாக குமாராலய தீபம், ரெண்டாவது சர்வாலய தீபம், மூன்றாவது விஷ்ணுவாலய தீபம் அப்படின்னு நம்ம வழிபட்டு வர்றோம். மூன்று நாளுடைய தீபத்தின் மகிமை பற்றி பார்த்துடலாம். முதல் நாள் தீபமான குமாராலய தீபம் முருகப்பெருமான் ஆலயங்களில் வழிபட முறை. விஷ்ணு ஆலயங்களில் ரோஹிணி நட்சத்திரத்தில் வர்ற கார்த்திகை தீப திருநாள் விஷ்ணுவாலய தீபம் அப்படின்னு சொல்கிறோம். கார்த்திகை மாதத்தில் வர்ற பௌர்ணமி தீபத்தில் கொண்டாடப்படுற தீப திருநாள் சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்கிறோம். திருவண்ணாமலையில் பரணி தீபத்தை பற்றி பார்த்துடலாம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மிகவும் புகழ்பெற்ற திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றப்படுது. ஜோதி பிழம்பாக சிவபெருமான் காட்சி கொடுக்கறத நினைவு கூறும் வகையில் திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டு கார்த்திகை தீபம் வர்றதுக்கு முன்னதாகவே ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை மீது கொப்பரை வைக்கப்படும். இருள் அகன்று ஒளி மிகுந்த கா வாழ்க்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீபம் ஏற்றுறோம்.
டன் கணக்கில் நெய் ஊற்றி மாலை ஆறு மணி அளவில் பரணி தீபம் ஏற்றப்படுது. இல்லங்களில் தீபம் ஏற்றினா இருள் அகன்று ஒளி மிகுந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதை பற்றி பார்த்துடலாம். திருவிழாவை வீட்டிலேயே கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களுடைய வீடுகளை அலங்கரித்து அகல் விளக்குகளை ஏற்றி சிறப்பு உணவுகளை தயாரித்து குடும்பத்தோடு மகிழலாம். வீடுகள் மற்றும் வாசல் கதவுகள் மலர்கள் மற்றும் ரங்கோலிகளால் அலங்கரிக்கணும். அதன் மூலமாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எங்கும் பரவுது. புனித தீபங்களை வீட்டில் ஏற்றுறதுனால தெய்வீக ஒளி தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கன்னு நம்பப்படுது. சிவபெருமான் புகழ் பாடல்களை இசைச்சு பரிவோட பூஜை செய்கிறவங்களுக்கு நேர்மறை ஆற்றலை உருவாக்குது. கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒளியின் வெற்றியை உணர்த்த ஒரு ஒற்றுமையின் திருவிழாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுது. இந்த ஆன்மீக திருவிழா அனைவருடைய உள்ளங்களை ஒளியால் நிரப்புது. ஒருவருடைய ஒருவரின் உள்ளிருக்கும் அன்பையும் பக்தியும் ஒருவருக்குள்ளே இருக்கிற அன்பையும் பக்தியும் வெளிப்படுத்துறது தருணம் இது. நாமும் கார்த்திகை தீப திருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறுவோம். நன்றி.